திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனதான. முலை மறைக்கவும் வாசலிலே தலை மறைய நிற்கவும் ஆசையுளோரென முகிழ்நகைச்சிறு தூதினை ஏவவும் முகமோடே. முகமழுத்தவும் ஆசைகள் கூறவு நகமழுத்தவும் லீலையிலே உற முறை மசக்கவும் வாசமுலா மலர் அணை மீதே. கலை நெகிழ்க்கவும் வாலிபரானவர் உடல் சலப்பட நாள்வழி நாள்வழி கரையழிக்கவும் நானெனவேயணி விலையீதே. கடிய சத்திய மாமெனவே சொலி அவர் கொடப்பன மாறிட வீரொடு கடுகடுத்திடுவாரொடு கூடிய தமையாதோ. மலையை மத்தென வாசுகியே கடை கயிறென திருமாலொரு பாதியும் மருவு மற்றது வாலியு மேலிட அலையாழி. வலயமுட்ட ஓர் ஓசையதாயொலி திமிதிமித்தெமனாவழவேயலை மருகிடக்கடையாவழ மேல் எழுமமுதோடே. துளைவரு திருமாமயில் வாழ்வுல வயலை அற்புதனே வினையானவை தொடரறுத்திடு மாறிய கேவலி மணவாள. துவல் கடிச்சிலை வேள்பகைவா திரு மறுவொரெட்டுடனாயிரமேல் ஒரு துகளறுத்தணியாரழகாசுரர் பெருமாளே.